ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்கலான்னா இந்த புயல் எப்படி உருவாகுதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாந்தே இருபத்தி மூணாந்தேதிக்கு மேலே தான் புயல் உருவாகுது. அது நம்ம போர்ட் பிளேயர் பக்கத்தில், அந்தமான் தீவுகள் பக்கத்தில் உருவாகுது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், சின்ன சின்ன காற்று கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாக அதிகமாக ஒரு இடத்துல சுழற்சி மாரி உருவாகுது. அந்த சுழற்சி அப்படியே உருவாகி ஒரு இருபத்தி மூணாந்தேதி போல் ஒரு சின்ன காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகி அது அப்படியே இருபத்தி நாலு இருபத்தஞ்சிலாம் ஒரு தீவிர புயலாக மாறுது. பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக சுழல் அப்படியே அதிகமாகி காற்றோட வேகமும் அதிகமாகும். அந்த எல்லோஷியாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து மேகம் கூட்டம், ரொம்ப அடர்த்தியான மேகம் கூட்டம். அதில் தான் மழை அதிகமாக இருக்கும் அந்த இடத்துல தான். இது பார்த்திங்கன்னா கரெக்டாக இருபத்தி நாலு இருபத்தஞ்சிலாம் புயலாகவே மாறிடுச்சு. இருபத்தி அஞ்சுலாம் புயல் தீவிர புயலாக மாறி நம்ம வங்கக்கடலில் கிட்ட நெருங்கி வருது. இலங்கைக்கும் நம்ம சவுத் தமிழ்நாடுக்கும், அதாவது தெற்கு சைடில் நம்ம நாகப்பட்டினம் அந்த சைடில் வரும். கிட்ட நெருங்கும்போது தான் அதோட காற்று வேகம், கடலோட சீற்றம் எல்லாமே அதிகமாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும். இப்போ அந்த ரெட்டிஷாக இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஹெவி மழை, காற்றும் அந்த இடத்துல தான் அதிகமாக இருக்கும். பெரிய புயலாக மாறிட்டு வருது. மேபி இது செவன்ட்டி பர்சன்டேஜ் அக்யூரேட்டாக இருக்கும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நான் இதில் அடுத்த வீடியோவில் இந்த புயல் எப்படி வருதுன்னு போடுறேன். Thank you.